எடுத்துட்டாங்களாம். அதுக்கப்புறமா ராஜாவுக்கு கொஞ்சம் யோசனை வந்துச்சாம். எல்லா வீரர்களையும் கூப்பிட்டு, இந்த ஒரு ரூபாய் காயின் இருக்கு, இந்த சாமி முன்னாடி, அது ஆலமரம் ஒரு சாமி மாதிரி, அந்த சாமி முன்னாடி இந்த ஒத்த ரூபாய் காயினை போய் சுண்டி போடுவோம், அதுல தலை விழுந்தா நம்ம வந்து போருக்கு போவோம், பூ விழுந்தா நம்ம நாட்டுக்கே போயிடுவோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு எல்லா வீரர்களும் சரி அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே ராஜா காயினை சுண்டி விட்டாங்களாம். சுண்டி விட்ட உடனே எல்லாரும் அதை ஆவலா பார்த்துட்டு இருந்தாங்களாம். தலை விழுமா பூ விழுமான்னு பதட்டமா இருந்தாங்களாம். அது கடைசியில தலையே விழுந்துருச்சாம். அப்போ நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சந்தோஷமா எல்லாரும் படையெடுத்து போனாங்களாம். அவங்க முறைப்படியா நம்மளுக்கு தகவல் சொல்லும் போது நம்மளும் முறைப்படியா சொல்லணும்ல, அதனால அவங்களும் முறைப்படியா தகவல் சொன்னாங்களாம். சொல்லி ரெண்டு நாட்டு ராஜாவும் வந்தாங்களாம். மறுபடியும் போர் நடந்துச்சாம். ஆனா இந்த தாட்ட நம்ம நாட்டு ராஜாவோட வீரர்கள் தான் ரொம்ப சந்தோஷமா சண்டை போட்டு சீக்கிரமாவே எதிர்நாட்டு ராஜாவோட படை வீரர்களை அழிச்சிட்டாங்களாம். அழிச்ச உடனே திரும்படியும் வந்துட்டு இருக்கும்போது அதே ஆலமரத்தால ஓய்வெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வெடுத்தாங்களாம். அந்த கோயில் பக்கம் வந்துட்டு இருந்த ஒரு அமைச்சர் ராஜா வந்து காயினை சுண்டி விட்டாங்களாம். அந்த காயினை பார்த்தாங்களாம். என்னடா அந்த காயினை எடுத்து பார்ப்போம் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது ரெண்டு பக்கமே தலை தான் இருந்துச்சாம். உடனே உங்களுக்கு உடனே ஆயிடுச்சு ஆச்சரியம், என்னடா ஒரு காயில தலையும் பூவும் தானே இருக்கும், இதெல்லாம் ரெண்டு பக்கமே தலையா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு காயினையும் ராஜா ஒட்டி வச்சிருக்காராம். ஏன்னா நம்ம வீரர்கள் வந்து சோகமா இருந்தாங்க, எப்படியும் நம்ம போய் படையெடுக்க தான் போறோம்.